மாவிளக்கு. மாவிளக்கு மாவுக்கு ரெண்டு டம்ளர் பச்சரிசியை நல்லா ரெண்டு மூணு தடவை அலம்பிட்டு அதை நல்லா ஊற வச்சுருங்க, ஒன்றுலேருந்து ஒன்றரை மணி நேரம். அதுக்கப்புறம் அந்த அரிசியை நல்லா தண்ணியை வடி வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் அந்த அரிசியை தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாமல், ஒட்டியும் ஒட்டாமல் வரணும். அந்த ஸ்டேஜில் அந்த அரிசியை அரைக்கணும். அந்த அரிசியை அரைக்கிறதுக்கு அந்த அரிசியை முதல்ல ஒரு பிளெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் ஒரு ஏலக்காயும் போட்டு அரைச்சிடுங்க. இது தனியாக இருக்கட்டும். நீங்கள் எந்த பாத்திரத்தில் மாவிளக்கு மாவை பிசைய போகிறீங்களோ அந்த பாத்திரத்தில் முக்கால் டம்ளர் வெல்லம் அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் மாவை முதல்ல போட்டு பிசைஞ்சு விடுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு டம்ளர் மாவை அதையும் போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிசைங்க. அது உங்களுக்கு அந்த கன்சிஸ்டன்சி ஓகே அப்படிங்கிற லெவல் வரைக்கும் நீங்கள் அந்த அரிசி மாவை போட்டு போட்டு பிசைஞ்சு விடுங்க. இந்த அளவு போதும். இது இந்த சில நேரம் அரிசி இன்னும் கொஞ்சம் கூட மீறும், சில சமயம் அரிசி மாவு மீறாது. ஸோ அதை நல்லா பிசைஞ்சிட்டு அதில் கொஞ்சம் நெய் விட்டு அதையும் நல்லா பிசைஞ்சிட்டு அதை ரெண்டு பாகமாக பிரித்து அதை விளக்கு மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. அப்புறம் அதில் மஞ்சள், குங்குமம், சந்தனம் இதெல்லாம் வச்சுட்டு நெய் விட்டு அதை ரெண்டு திரி போட்டு பூ வச்சு ஏற்றிடுங்க. அவ்வளோதான், என்னோடய ஸ்டைலில் மாவிளக்கு மாவு ரெடி. இது ஆக்சுவலாக நான் செவ்வாய்க்கிழமை தான் மாவிளக்கு போட்டேன். ஸோ அதனால தான் இப்போ உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா நாளைக்கு ஆடி வெள்ளி. யாராவது மாவிளக்கு போடணும்னு நினைக்கிறீங்கன்னா இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.